Alamelu Alamelu Alamelu.
ஏங்க வந்துட்டீங்களா? ஏங்க சந்தோஷமான விஷயம்.
இருக்கட்டும் அலமேலு, நீ இப்போ மாசமா இருக்கா. இப்படி நான் கூப்பிட்டாலும் சரி யார் கூப்பிட்டாலும் சரி இப்படி வேகமாலாம் ஓடி வரக்கூடாது அலமேலு. மெதுவா பார்த்து பொறுமையா தான் வரணும். மருத்துவச்சியம்மா சொல்லிட்டு போனாவல்ல.
ம் சரிங்க. என்ன விஷயம் சொன்னா நீங்களே சந்தோஷப்படுவீங்க.
என்ன விஷயம் அலமேலு?
ஏங்க இன்னைக்கு உங்க அம்மா நம்ம வீட்டுக்கு வந்தாவ.
எங்க அம்மையா?
ஆமாங்க அவியதான்.
என்ன சொல்ற அலமேலு, உண்மையாவா?
ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அலமேலு எங்க அம்மா அப்படின்னா நம்மள மன்னிச்சு ஏத்துக்கிட்டாலோ?
ஏங்க நானும் அப்படிதான் நினைச்சு வாங்கத்தான்னு கூப்பிட்டேனா, அவிய அந்த வீட்டுல முன்னாடி இருந்தவள வடிவு பாட்டி அவியல தான் பார்க்க வந்ததா சொன்னாவ.
யாரு, ஹவுஸ் ஓனர் அம்மாவையா?
ஆமாங்க.
அப்ப நம்மள பார்க்க வரலையா அலமேலு?
ஏங்க முழுசா கேளுங்க.
ம் சொல்லு அலமேலு.
உங்க அம்மா என்ன சொன்னா தெரியுமா? மாசமா இருக்கும்போது கவனமா இருக்கணும்னு சொன்னாவ. அப்புறம் பழம் காயெல்லாம் சாப்பிடணும்னு சொன்னாவ.
அப்படியா அலமேலு, எங்க அம்மையா சொன்னாவ?
ஆமாங்க, வேகமா நடக்க கூடாதுன்னு சொன்னாவ. வெயிட்டான பொருள் எதையும் தூக்க கூடாதுன்னு சொன்னாவ. குறிப்பா தண்ணி குடம்லாம் தூக்க கூடாதான்.
என்னமோ பாரு, தண்ணியெல்லாம் நானே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். உன்னையவே என்னமே நான் தான் தூக்கிட்டு போவேன்.
வேண்டாங்க, நானே நடந்து வருவேன்.
இல்ல அலமேலு, எங்க அம்மா சொல்லியிருக்காளா, என்னமே உன்னைய நான் விழுந்து விழுந்து கவனிப்பேன். எங்க அம்மா மனசு இவ்வளவு சீக்கிரம் மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அலமேலு.
நானும் நினைச்சு பார்க்கலங்க.
எல்லாம் நம்ம பிள்ளை வரப்போற நேரம்தான்.
ம் ஆமா, எல்லாத்தையும். ஆனா உங்க அம்மா கோவமா தான் சொல்லிட்டு போனாவ. அவியலுக்கு நம்ம மேல இருக்க கோவம் குறையல. ஆனாலும் பேரன் பேத்தி வரப்போற சந்தோஷத்துல வந்து பேசிட்டு போயிருக்காவங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அலமேலு.
ஆமாங்க, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
அலமேலு, நம்ம ஆஸ்பத்திரியில போய் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துருவோமாம்மா?
எதுக்குங்க?
அதான் மருத்துவச்சம்மா சொன்னாவில்லம்மா, ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ண சொல்லி.
ம் சரிங்க போவோம். ஆனா இப்ப கையில ரூபாய் இல்லல்ல, அடுத்த மாசம் போவோங்க.
அதெல்லாம் பார்க்க கூடாது அலமேலு. ரூபா இருக்கோ இல்லையோ நான் எப்படியாவது பரட்டி கொண்டு வரேன். நம்மளுக்கு நம்ம பிள்ளை தான் முக்கியம். நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், சரியா?
ம் சரிங்க.
அலமேலு, எங்க அம்மா வாங்கிட்ட கூட வந்து பேசிட்டா, என்கிட்ட பேசவே இல்லை.
உங்ககிட்டயே அத்தை சீக்கிரமா பேசுவாங்க, கவலைப்படாதங்க.
ம் சரி அலமேலு, நம்ம அந்த வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது அலமேலு. ஏசினாலும் பேசினாலும் அங்கேயே இருந்திருக்கணும். எங்க அம்மாவும் அப்பாவும் மிஞ்சி போனா ரெண்டு நாள் கோவப்பட்டிருப்பாவ்ளா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மகிட்ட பேசியிருப்பாவ. நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அலமேலு.
ம் ஆமாங்க, இனியும் உங்க அம்மாவே நம்மள வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்களா.
நிஜமாவா அலமேலு?
ஆமாங்க, பழம் பறிச்சு தாரேன் தோட்டத்துக்கு வான்னு கூப்பிட்டாவ.
ஒன்னையும் அலமேலு.
இல்லைங்க, நெட்ட மாதிரியும் கீதாவையும் கூப்பிட்டாவ. நான் வெயிட்டு தூக்க கூடாதுல, அதனால அவளோட கூப்பிட்டாவ.
அப்படியே அலமேலு?
ஆமாங்க, அவ போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா.
ம் சரி அலமேலு, பழம் கொடுத்து விட்டாவனா தினமும் சாப்பிடு. உடம்ப நல்லா பார்த்துக்கம்மா. வீட்டில் கூட வேலை செய்ய முடியலன்னா நீ பாட்டுக்கு இரு, நான் வந்து கூட உனக்கு வேலை செய்து தருவேன். சமைக்க முடியலன்னா கூட நீ பாட்டுக்கு உட்காந்துரு. ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கலாமா? ஒரு சாப்பாடு வாங்கினா ரெண்டு பேருக்கும் போதும். இப்போ வேற நீ ஒழுங்கா சாப்பிடவே மாட்டேங்க. எதுக்கு நீ தனியா ஒத்தையில கடந்து சமைச்சு கஷ்டப்படணும் சொல்லு?
ஏங்க, ரெண்டு பேருக்கு சமைக்கிறது என்ன அவ்வளோ கஷ்டமா? ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அதுவும் நீங்க செய்யற வேலைக்கு நல்லா சாப்பிடணுங்க. எங்க அம்மா மட்டும் இந்த நேரத்துல என் கூட இருந்திருந்தா என்னைய நல்லா பார்த்துருப்பா. அதாங்க கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அலமேலு, எங்க அம்மையே மனசு மாறிட்டா. உங்க அம்மையும் பேரன் பேத்தி முகத்தை பார்த்த உடனே மனசு மாறிடுவாவ. கவலைப்படாத அலமேலு, எல்லாம் கொஞ்ச நாள் தான்.
ம் சரிங்க, உட்காருங்க, நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
அலமேலு, இப்ப தானே சொன்னேன், நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. காப்பி தானேம்மா வேணும், நான் போய் போட்டு வரேன், நீ இதுலயே உட்காரு.
ஏங்க வேண்டாம், நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
நான் சொல்றத நீ கேளு அலமேலு.
ம் சரிங்க.
சரி அலமேலு, ஒரு கிளாஸ் காப்பிக்கு எத்தனை ஸ்பூன் காப்பி தூள் போடணும்? ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டா போதுமா?
என்னது அஞ்சு ஸ்பூனா?
அஞ்சு ஸ்பூன் அதிகமாயிருமோ? ஒரு மூணு போடட்டுமா?
ஐயோ, நீங்க காப்பியே போடண்டா, நானே போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க இங்க இருங்க.
அலமேலு இரு அலமேலு, நானும் வாரேன்.
என்ன எட்டு மாசத்துல எனக்கு பேரனோ பேத்தியோ வர போறாவ. எனக்கு ஏற்கனவே ரெண்டு பேத்தியல் இருக்காவ. ஆள மேலுக்கு எப்படியாவது ஆம்பளை பிள்ளை பிறந்துடணும். பேர மட்டும் வந்துட்டா இந்த வீட்டுல சந்தோஷம் வந்துடும். இப்பவே பேர பிள்ளைய பார்க்க எனக்கு ஆசையா இருக்கே. எட்டு மாசம் எப்படி காத்திருக்குது? எட்டு மாசம் ஒரே நாள்ல ஓடிடக்கூடாதான்னு தோணுது. என் பேர பிள்ளைய உடனே பார்க்கணும்னு மனசு ஏங்குதே. இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, என் மாமனுக்கு பிள்ளை பிறக்க போகுது. ஆனா கோவத்திலயும் வருத்தத்திலயும் பாண்டிய ரொம்பவே பேசிட்டேன். பாவம் பிள்ளை ரொம்ப வருத்தத்துல இருப்பான். ஆனா நான் போன உடனே வாங்க அத்தைன்னு கூப்பிட்டேன் என் மருமவா. அம்புட்டு பாசம் பாண்டி சொல்லி கொடுத்திருப்பேன். இல்லைன்னா அப்படி வருமா? அவன் எப்பவுமே வார்த்தைக்கு வார்த்தை எங்க அம்மா அம்மான்னு சொல்லுவான். அத அவன் பார்த்த உடனே மரியாதையா அத்தைன்னு சொல்லியா. நல்ல பிள்ளை. வெளிய பொண்ணு தேடி கட்டியிருந்தாலும் இப்படி ஒரு பிள்ளைய அவனுக்கு பார்த்திருக்க முடியாது. அவன் தரத்துக்கு கரெக்டா வார்த்தையில லவ் பண்ணியிருக்கான்.
நான் தான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். மாவராசி அவன் நல்ல பிள்ளை. ம், எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்து என் பேத்தி கட்டி வைக்கலான்னு நினைச்சு கடைசியில அந்த பூக்காரி மாவதான் இந்த வீட்டுக்கு மருமவளா அமைஞ்சிருக்கா. இதுக்குதான் எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணுங்கிறது. அவளுக்கு கொடுத்து வச்சிருக்கு. என் பேத்திக்கு என்ன குறைச்சல்? அவளுக்கு இப்ப ராஜகுமார மேல நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். இதுக்கப்புறம் பூங்கொடியே எல்லாத்தையும் மறந்துருவா. அவளும் தம்பின்னு போதான் போறா. நம்ம மட்டும் எதுக்கு பிள்ளை மேல கோவத்துல இருக்கணும்? சீக்கிரத்திலேயே எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டு அவனை வீட்டுக்கு கூப்பிட்டுறணும். என் மருமவளை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடணும். இந்த வீட்டுக்கு வாரிசு வர போகுது. பேர பிள்ளை எப்ப பாப்பேன்ல இருக்கு. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சீக்கிரம் என் மருமவளை வீட்டுக்கு கூப்பிடணும். என் பேரன் இந்த வீட்டுல தான் பிறக்கணும். அவன் ராசா வீட்டு கண்ணுக்குட்டி, ஒரு குறைச்சல் இல்லாம வளரணும். ஏம்மா, என்னம்மா? என்னதோ ராசா வீட்டு கண்ணுக்குட்டி ஒரு குறைச்சல் இல்லாம வளரணும்னு சொல்லிட்டு இருக்கே, யாரு? யாருக்குமா பேரன் பிறக்க போறா? அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம மூக்காய் இருக்கால்ல, அவளுக்கு பேரன் பிறக்க போறானா. அவதான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு தான் ஏற்கனவே பேரன் பிறந்துட்டான்ல. பிறந்துட்டா, ஆனாலும் மறுபடியும் பேரன் பிறந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாளா, அதையே யோசிச்சு அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கேம்மா நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்கா? பூங்கொடி அவ பேசியது நீ கேட்டிருக்கல, நல்லா சிரிப்பு சிரிப்பா இருக்கும். அதான் அவ பேசுனதை நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியாம்மா? ஆமாம்மா, வேற பொழுது போகணும்ல, அதை இதை மனசுல நினைச்சுதான் சிரிக்க வேண்டியிருக்கு. சரிம்மா, கல்யாணத்துக்கான ஏற்பாடு ஒண்ணும் செஞ்ச மாதிரியே இல்லையே. அன்னக்கிளி அக்கா அதுக்கப்புறம் ஏதாவது வந்து பேசினாவளம்மா? பேசினா பேசினா, நாளெல்லாம் குறிச்சாச்சு பூங்கொடி. அடுத்து பத்திரிக்கை அடிக்க வேண்டியதா. என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையேம்மா. அதே நீ தோட்டத்துக்கு போயிருக்கும்போது வந்து சொல்லிட்டு போனாமா, நான் தான் சொல்ல மறந்துட்டேன். உடனே பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவோமா? ம் சரிம்மா. அப்புறம் கல்யாணத்துக்கு தாலி புடவைலாம் என்னைக்கு எடுக்க போறாங்களா? அதை ஏதாவது சொன்னாங்களா? என்னைக்கு போனா என்ன, அந்த பையன் உன் மாவ கழுத்துல தானே தாலி கட்ட போறேன். நம்ம பத்திரிக்கை அடிக்கிற வேலையும் குடுக்கிற வேலையும் பார்ப்போம். ஆமாம்மா, முதல்ல அந்த பூக்காரி வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம். என் மாவ கல்யாணத்தை அவ மாவளை விட்டு தானே நிறுத்தினா. அவட்ட போய் பத்திரிக்கை முதல்ல காட்டணுமா. அவ வாங்க மாட்டா, வீம்பு தான் பிடிப்பா. ஆனாலும் நம்மளும் வீம்பு காய்ச்சி அவகிட்ட போய் பத்திரிக்கையை நீட்டணும். என் பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்குன்னு அவளுக்கும் தெரியணுமா. ம் சரி பூமடி, போவோம். இவன் என்ன எல்லார் மேலயும் கோவத்துல இருக்கா? மாவளுக்கு கல்யாணம் போதே மனசு மாறி இருப்பான்னு நான் கூட நினைச்சேன். மனசு மாறின மாதிரி தெரியலையே. சரி சரி, பிள்ளை பிறந்து அத்தைன்னு கூப்பிடும்போது மனசு மாறாமலே போயிரும் அவளுக்கு. எல்லாரும் ஒரு நாள் மனசு மாறதான் செய்வாங்க. பங்கஜம், ஒரு சந்தோஷமான விஷயம். என்னக்கா? உன் மவ அலமேலு இருக்கல்ல, அவ இப்ப மாசமா இருக்கா. எவ மாசமானா எங்களுக்கு என்ன? அதை எதுக்கு எங்க கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிய? அலமேலு அலமேலு அப்படின்னு யாருமே எங்களுக்கு தெரியாது. இல்லம்மா, பேசாதீங்க. அப்படி ஒருத்தி இருந்ததையே நாங்க மறந்துட்டோம். தேவையில்லாம எதையாவது வந்து இங்க பேசிட்டு நிக்காதுங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க. எம்மாடி மருத்துவச்சி அக்காமா, அப்படி பேசாத. என்ன மக பாசம் வந்துட்டோம்? அவ செஞ்சதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சோ? நம்ம குடும்பத்தை தலை குனிய வச்சுட்டு அவங்க கூட ஓடி போயிருக்கா. அதுல இருந்து உங்க பிள்ளைய மீண்டு வரல, நானும் மீண்டு வரல. போற இடத்துல எல்லாம் கேவலமா கேட்காத. என் குடும்பத்து முன்னாடி தலை காட்ட முடியல. நீங்க அவளை சேர்த்துக்கலாம்னு பாக்குறீங்களோ? ஐயே, நான் எதுக்கு அவளை சேர்த்துக்க போறேன்? அவியதான் இப்ப வந்து இப்படி சொல்லிட்டு நிக்க வேணாம் அப்படியேன்னு கேட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். மருத்துவச்சிம்மா, வந்தியெல்லாம் மருத்துவம் பத்தியெல்லாம் போயிட்டே இருங்க. இப்படி அங்க நடக்குது இங்க, இங்க நடக்குது அங்கெல்லாம் சொல்லாண்டா. அவ மேலதான் இங்க யாருக்கும் பாசமே இல்ல, ஒண்ணும் இல்ல. அவ யாருமே தெரியாத, அவளை நாங்க மறந்துட்டோம். போங்க, போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. எம்மாடி மருத்துவச்சி கிட்ட ஏம்மா அப்படியெல்லாம் பேசுறா? நீங்க சும்மா இருங்க. மொவ புள்ள உண்டாயிட்டான்னு அங்க போறதோட பார்த்தேன், மனுஷியா இருக்க மாட்டேன்.